கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு குழந்தை இந்த பூமியிலே பிறந்து சின்ன பிள்ளைகளாக வளருகின்ற வேளையிலே பெற்றோர்களினாலும் உறவுகளினாலும் ஆலோசனைகள் பல கொடுக்கப்படுகிறது இல்லையா? நீங்க இப்படி இருக்கணும், தெரியாதவங்க ஒரு சாக்லேட் கொடுத்தா கூட வாங்கி சாப்பிடக்கூடாது, தெரியாதவர்கள் அழைத்தால் போகக்கூடாது, அம்மா அப்பா பாட்டி தாத்தா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கூட மட்டும்தான் பழகணும், இப்பேற்பட்ட சின்ன சின்ன ஆலோசனைகளை அவங்களுடைய பாதுகாப்பிற்காக கொடுக்குறாங்க. ஒரு வாலிப வயது அடைந்த உடனே இன்னும் ஆலோசனைகள் அதிகரிக்கிறது. நீங்க இந்த மாதிரி தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்கு போகக்கூடாது, தேவையற்ற நண்பர்களோடு கூட ஐக்கியம் வைக்கக்கூடாது, நீங்க வாலிப நாட்கள்ல பரிசுத்தமா வாழணும், கீழ்ப்படியணும், உலகத்தார் மத்தியிலும் சரி ஆண்டவருக்கு மத்தியிலும் சரி சாட்சியில ஒரு வாழ்க்கை வாழணும்னு சொல்லிட்டு அதற்கேற்ற ஒரு ஆலோசனையை கொடுப்பாங்க. படிப்பதற்கான ஆலோசனையை கொடுப்பாங்க. அதற்கு தாண்டி ஒரு திருமண வயது கடந்து வருகிற பொழுது ஒரு குடும்ப வாழ்க்கையை எப்படி நடத்தணும், எப்படி ஒரு பிரச்சனை வந்தால் அதை எப்படி மேற்கொள்ள வேண்டும், எப்படியாக சாமர்த்தியமாக எதிர்காலத்துக்கான ஆசீர்வாதங்களை நீங்க தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு கஷ்டம் நஷ்டம் வந்தால் அதை எப்படி நீங்க சமாளித்து போக வேண்டும், இப்பேற்பட்ட ஆலோசனைகளை கொடுக்கிறவர்கள் உண்டு. அன்புக்குரியவர்களே, எல்லா நிலைகளிலுமே நம்முடைய வாழ்க்கையில ஆலோசனை மிக முக்கியமாக இருக்கிறது இல்லையா? சின்ன பிள்ளைகளாக இருக்கிற பொழுதிலிருந்து நம்ம முதியவர்கள் ஆனாலும் கூட அநேக நேரங்களிலே ஆலோசனை நமக்கு மிக முக்கியமாக இருக்கிறது. அதே ஆலோசனை மனிதர்களினால் நமக்கு கொடுக்கப்பட்டாலும் அந்த ஆலோசனை பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையை அது வழுவி விழ செய்கிறது. சில ஆலோசனைகள் நம்மை பாவத்தின் வழிகளிலே கொண்டு போய் விடுகிறது. ஏனென்றால் எல்லோருமே கொடுக்கிற ஆலோசனைகள் நல்ல ஆலோசனைகள் அல்லவே. ஏனெனில் ஒரு பெற்ற தாய் தகப்பன் தன் பிள்ளைகள் மீது உண்மையான அன்பு வைத்து நன்றாயிருக்க வேண்டும் என்ற ஆலோசனை கொடுக்கிறார்கள். அதே வேளையில் சுற்றத்தார், உறவினர்கள், நண்பர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் அநேகர் இந்நாட்களிலே குழியில் தள்ளுவதற்காகவே நம்முடைய வாழ்க்கையில் வீணான ஆலோசனைகளை கொடுக்கிறவர்கள் உண்டு. எனவே இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஆலோசனைகள் பெற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பாதாளத்துக்கு உங்கள் ஆத்துமாவை தப்பித்து கொண்டு நீதியின் ராஜ்யத்தில் போய் நாம் சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு தேவன் நமக்கு ஏற்ற ஆலோசனைகளை கொடுக்க வல்லவர். எனவே அவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார். சங்கீதங்களின் புஸ்தகம் 32ஆம் சங்கீதம் 8வது வசனத்திலே பார்க்கிற பொழுது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்பதாக. அன்புக்குரியவர்களே, நாம் எந்த வழிகளிலே நடக்க வேண்டும் என்றும் எந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்றும் போதித்து ஆலோசனை கொடுத்து நம்மை நடத்த வேண்டிய வழிகளிலே நடத்துகிறவர் நம்மை உருவாக்கின நம்முடைய தேவனாக இருக்கின்றார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்கள் அவருடைய ஆலோசனைகளை கேட்டு நடக்கிறீங்களா?
சின்ன பிள்ளையில இருந்து முதிர் வயதானாலும் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்பேற்பட்டவர்களோடு கூட பழக்க வழக்கங்களை வைத்துக் கொள்ள வேண்டும், எப்பேற்பட்ட சுபாவங்கள் இருக்க வேண்டும், நீ எப்பேற்பட்ட வஸ்திரத்தை அணிய வேண்டும், உன்னுடைய வழிகள் எப்படி இருக்க வேண்டும், உன்னுடைய உறவுகளை நீ எப்படி மேம்படுத்த வேண்டும், பரிசுத்தத்தை நீ எப்படி காத்து கொள்ள வேண்டும், உலகத்தின் அதிபதிக்கு உன் ஆத்மாவை நீ எப்படி தப்பித்துக் கொள்ள வேண்டும், நீதியின் ராஜ்யத்திலே நீ பங்கடைவதற்கு நீ எப்பேற்பட்ட இன்னல்களையும் சோதனைகளையும் தாண்டி வர வேண்டும், சோதனைகள் வந்தாலும் உபத்திரவங்கள் வந்தாலும் நீ எப்படி சகித்து கொள்ள வேண்டும், பொறுமையோடு இருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேவனுடைய ராஜ்யத்தில் கடந்து போவதற்கு நீ எப்பேற்பட்ட ஆயத்தங்களை நீ செய்ய வேண்டும், உன்னோடு கூட இருக்கிறவர்களை நீ எப்படி ஆயத்தப்படுத்த வேண்டும், உனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, நீ செய்யாமல் போனால் உனக்கு நடக்க போகின்ற காரியங்கள் என்னவென்று அத்தனையுமே வரையறுத்து வகைப்படுத்தி நமக்கு கற்றுக் கொடுப்பதுதான் இந்த ஆலோசனை புத்தகம் தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகளாக இருக்கிறது. உங்க வாழ்க்கையில இன்றைக்கு இதனை ஆலோசனைகளாக ஏற்றுக்கொண்டு வாழ பழகுவீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாகவே இருளில் இருக்காது, அது வெளிச்சத்துல எழும்பி பிரகாசிக்க பண்ணுகின்ற ஒரு ஒளியாக மாறும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. கேட்கின்ற எனக்கு அன்புக்குரியவர்களே, எத்தனையோ பேர் இன்றைக்கு வீணான ஆலோசனைகளை கேட்டு தோல்வியை சந்திக்கிறீங்க, பாவ சேட்டில் போய் விழுகிறீங்க, தேவையில்லாத பொருட்களை வாங்குங்க செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஆலோசனைகள் நண்பர்களால் கொடுக்கப்படுகின்ற பொழுது இது எனக்கு வேண்டாம் என்று சொல்லி உதறிவிட மனதில்லாமல் இது நன்றாக இருக்கும் என்று வீணான ஆலோசனைகளை கேட்டு மதிமயங்கி போய் விழுகின்றீர்களே. நஷ்டம் அடைவது யார்? நீங்களா அவர்களா? உங்க வாழ்க்கை தானே. அது மட்டுமல்லாது இன்றைக்கு உங்க வாழ்க்கையில் அடுத்த கட்ட முடிவுகளை எடுக்கிற பொழுது தேவனுடைய சித்தம் இன்னதென்று அறிந்து கொள்ளாமல் சுய புத்தியின் மீது சாய்ந்தவர்களாய் எத்தனையோ பேர் இன்றைக்கு தோல்வியை சந்தித்து நஷ்டத்தோடு கூட நின்று கொண்டிருக்கிறீங்க. எதை செய்ய துவங்கும் முன்பதாக உங்க வாழ்க்கையை தேவன் எப்படி நடத்த சித்தம் உள்ளவராக இருக்கிறார், உங்க வாழ்க்கையில் அவர் என்ன திட்டத்தை வைத்திருக்கிறார் என்று தேவனிடம் ஆலோசனைகளை கேட்டு அதன் பிறகு உங்கள் வழிகளை நீங்கள் அமைத்துக் கொள்வீர்களே ஆனால் தேவனே உங்களுக்கு நடக்க வேண்டியவைகளை போதித்து செய்ய வேண்டியவைகளை கற்றுக் கொடுத்து உங்களை நிச்சயமாகவே ஏமாற்றம் இல்லாத ஒரு நிலையிலே கொண்டு நிலை நிறுத்துவார். ஆனா நம்ம அதை செய்யாம நம்ம விருப்பப்படி வாழுகிறோம், நம்ம விருப்பப்படி பேசுகிறோம், நம்ம விருப்பப்படி போகிறோம், நம்ம விருப்பப்படி வாங்குகிறோம், நம்ம விருப்பப்படி கொடுக்கிறோம், எல்லாமே நம்முடைய விருப்பம். ஆனால் அதிலே ஒரு தோல்வி ஏமாற்றம் வருகிற பொழுது மட்டும் நான் தேவனை நம்பிதானே இருந்தேன், ஆனா எனக்கு இப்படி நடந்துச்சு, எனக்கு இப்படி நடக்குது, அப்படி நடக்குது என்று குறைகளை மாத்திரம் அவர் பேரில் விடுகிறோமே.
நீ நிறைவானவைகளை செய்ய தொடங்கும் முன்பதாக அவரிடம் நீ ஆலோசனை கேட்டாயா? அவர் விருப்பப்படி செய்தாயா? அவருடைய சித்தம் என்னதென்று உணர்ந்தாயா? அவருடைய திட்டத்திற்கு உன்னை ஒப்பு கொடுத்தாயா? கடினமானதாக இருந்தாலும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய உனக்கு மனதிருந்ததா? நினைத்து பாருங்கள் அன்புக்குரியவர்களே. எனவே இன்றைக்கு ஒருவேளை உங்க வாழ்க்கையில அவருடைய ஆலோசனைகளை கேட்காமல் உங்க விருப்பப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே ஆனால் தயவாக மாற்றி அமைத்து அவருடைய வார்த்தைகளை கேட்டு வாழ, செய்ய, போக, நடத்த எல்லாவற்றுக்கும் உங்களை ஒப்பு கொடுங்கள். நிச்சயமாக அவருடைய ஆலோசனை கேட்டு வாழ்ந்த எவரையுமே அவர் வீழ்ந்து போக செய்யலை. ஏன்னா பழைய ஏற்பாட்டில் வாசிக்கிற பொழுது தேவனுடைய மனிதர்கள் யுத்த களத்திற்கு போகும் முன்பதாக ஆலோசனை கேட்டு போனவர்கள் அத்தனை பேருமே கர்த்தருடைய நாமத்தினாலே ஜெயத்தை பெற்றுவிட்டு கடந்து வந்தாங்க. ஆனா ஆலோசனை இன்றி போனவர்கள் ஏமாற்றத்தையும் தோல்வியும் தான் சந்தித்தார்கள். எனவே இன்றைக்கு உங்க வாழ்க்கையில உங்க எல்லா காரியங்களிலும் தேவனுடைய ஆலோசனைகளை கேட்டு அவருடைய விருப்பத்தின்படி செய்ய ஒப்பு கொடுங்கள். நிச்சயமாகவே நீங்களும் ஜெயத்தை காண்பீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, எங்களுடைய சுயத்தின் காரியங்கள் அநேகம் இன்றைக்கு தோல்விகளாக நிற்கிறது. ஏனென்றால் எங்களுக்கு எல்லாம் தெரியும், எங்களுக்கு ஞானம் இருக்கிறது, அறிவு இருக்கிறது, கல்வி இருக்கிறது, புகழ் இருக்கிறது என்று எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்கின்ற ஆணவத்தோடு உம்முடைய வார்த்தைகளை கூட மதிக்காமல் நாங்கள் போகின்ற காலங்கள் அநேகம் உண்டு ராஜா. எனவே இன்றைக்கு எங்க வாழ்க்கையில உங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு வாழவும் செயல்படுத்தவும் செய்யவும் போகவும் நடத்தவும் அப்பேற்பட்ட ஒரு தீர்மானம் உள்ள ஒரு வாழ்க்கை எங்களுக்கு தேவன் கொடுப்பீராக. எதை செய்தாலும் உங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு செய்கிற இருதயத்தையும் கீழ்ப்படிதல் உள்ள அப்பா ஒரு எண்ணத்தையும் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்து உங்க ஆலோசனையின்படி நாங்கள் எங்க வாழ்க்கையில ஜெயமுள்ள ஒரு முடிவை பெற்றுக் கொள்வதற்கு கர்த்தர் கிருபை அளிக்க வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.